Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. அந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுவராஜில் seven three five F W model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், நூற்றி எழுபது மணி நேரம் ஓடி இருக்குங்க. இன்பில்ட்டான பவர் ஸ்டேரிங் வந்து வரும். ஆயில் பிரேக், சிங்கிள் கிளச்சுங்க. டயர் பாயிண்ட்ஸ் நாலு டயருமே தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. புதிய எம்ஆர்எஃப் டயர்கள், ஃபுல் கண்டிஷனில் உள்ள டயருங்க. பிடிஓ ஓப்பன் பண்ணல. வண்டியுடைய ஆர்சி கையில் வச்சுருக்காங்க, என்ஓசியும் கையில் வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. வண்டி சேரோடாத வண்டி. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் திருச்சி மாவட்டத்திலிருந்து ஜே ஜே காலேஜ் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. கரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆர்டி மலை அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. இரண்டு இடமே பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜ் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.